இப்போ அதை எடுங்க. கவர் மட்டும்.
அனைவருக்கும் டெக்மார்ட் சோலாரின் அன்பு வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, திருச்சி பெட்டவாத்தலை பக்கத்தில் சிறுகமணிங்கிற ஊரில் தான் இருக்கிறோம். கஸ்டமர் ஒருத்தர் ஒரு 1.5 ஏக்கரா தோப்பு வாங்கியிருக்கிறோம். அதாவது இதில் வந்து நான் நர்சரி மாதிரி வச்சுருக்கிறேன். எனக்கு வந்து ஒரு 20 அடி கிணத்துக்கு வந்து மோனோ பிளாக்கில் எனக்கு வந்து சோலார் போட்டு கொடுங்க, எனக்கு வந்து நீர்மூழ்கி மோட்டர் வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருந்தார்.
ம் ஏ
எல்லாருமே வந்து மேக்ஸிமம் நீர்மூழ்கி மோட்டர் தான் வாங்குவாங்க. இவர் ஏன் வந்து மோனோ பிளாக் கேட்குறாருன்னு எனக்கு தெரியல. அங்கே போய் ஸ்பாட்டில் போய் பார்த்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சது, அவர் மொத்த ஆழமே 20 அடி 25 அடிக்குள்ளே தான், அதுக்கு மேலே வந்து வேண்டியதில்லை.
இதெல்லாம் போட்டால் தான்டா இருக்கும்.
ஏன்னா ஆழம் அதிகமாக போகையில் உங்களுக்கு வந்து சப்மர்சிபிள் மோட்டர் தேவைப்படும். 20 அடிக்குள்ளேயே தண்ணி நல்லா இருந்ததுன்னா நம்மளுக்கு வந்து மோனோ பிளாக்கே போதும் தான். அது இல்லாத காஸ்ட் வைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கம்மியாக தானே வருது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா 20 அடிக்கு நாங்கள் வந்து பைப்பு, அது உண்டான மோட்ரு, அது மோட்ரு ப்ளஸ்ஸு பைக்கு உண்டான பெண்டு, அதில் பேனல் வந்து பார்த்திங்கன்னா 6 பேனல் 540 பேனலில் லூம் சோலாரில் எடுத்துகிட்டு போயிருந்தோம். அவரோட செட்டு வந்து அதுக்கு ஈக்குவலாகவே அவர் செட்டு போட்டு வந்ததுனால எங்களுக்கு வந்து ஈஸியாக வேலை முடிஞ்சுது. 6 பேனலுமே அந்த செட்டுலேயே வந்து போட்டு ஸ்ட்ரக்சர் வந்து அதுக்குண்டான ஸ்ட்ரக்சர் எடுத்துகிட்டு வந்து போட்டுவிட்டாச்சு. நாங்கள் எல்லாமே முடித்து காலையில் எல்லாம் முடிச்சு பண்ணி முடிக்கல பார்த்திங்கன்னா ஒரு 12 1 மணி ஆயிடுச்சு. ஸ்ட்ரக்சரு வந்து 540ல் ஒரே ஈவனாக எல்லாமே போட்டு முடிச்சிட்டோம். இது வந்து தண்ணி வந்து அவங்க வந்து கிணத்து பார்த்து தூர்வாரிக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் வந்து தண்ணியும் கொஞ்சம் கலங்கலாக தான் இருந்தது. நான் தண்ணி எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கஸ்டமர் ரொம்ப எதிர்பார்ப்பு போட்டிருந்தார். நல்ல ஒரு 1.5 2 மணி ஆயிடுச்சு. கிளைமேட் வந்து பார்த்திங்கன்னா நல்ல வெயில். இந்த டைமில் நம்ம போட்டால் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நாங்கள் வந்து மோட்ரு ஆன் பண்ணலான்ட்டு ஆன் பண்ணோம். தண்ணி வந்து எதிர்பார்த்தத விடவே நல்லா இருந்தது. கலங்கலான சேர் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கலங்கலாக தான் இருந்தது. இருந்தாலுமே தண்ணி நல்லா இருந்தது. வாங்க தண்ணி எப்படி இருக்குதுன்னு பார்ப்போம். இது வந்து நார்மலாக வந்து நம்ம தோட்டத்துக்கு போடுறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வந்து மினிமம் வந்து 1 இன்ச்சிலிருந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 3 இன்ச்சு வரைக்கும் எடுத்து கொடுக்குறோம். தண்ணி நல்ல ஃப்ளோவாக இருக்குது.
எடுங்க.
கஸ்டமர் ரொம்ப திருப்தி ஆயிடுச்சு. உடனே அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்குமே ஃபோன் பண்ணி நல்லா இருக்குது அப்படின்ட்டு வீடியோ எல்லாமே ஷேர் பண்ணார்.
கவர் மட்டும்.
அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தண்ணியும் நல்லா இருக்குது. இந்த மோனோ பிளாக் மோட்டர் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் 24 வோல்ட்டில் ஸ்டார்ட் பண்ணி 280 வோல்ட் வரைக்கும் இருக்குது. ஏன் வந்து 280 வோல்ட் வரைக்கும் இருக்குது அப்படின்னா நம்மளுக்கு தண்ணி டெலிவரிக்கு தகுந்த மாதிரி 4 இன்ச்சு 5 இன்ச்சு டெலிவரி வரைக்கும் நாங்கள் கொடுக்குறோம். இதை நீங்கள் வந்து பேட்டரிலையும் வேணுனீங்கனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு வந்து சோலார் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். 2 ஆப்ஷன் இது கொடுத்துருக்குறாங்க. இது வந்து டிசி மோட்ரு, இது வந்து ஏசியில் ரன் பண்ண முடியாது. எனக்கு வந்து சோலார் எனக்கு சர்வீஸை வாங்க முடியாதுங்கிற பட்சத்தில் நீங்கள் இது தாராளமாக போடலாம். உங்களுக்கு இந்த மாதிரி உங்களுக்கு வந்து மோட்ரு வேணும் அப்படின்னீங்கன்னா கீழே இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
டேங்கப்பா.
நன்றி நண்பர்களே.
ஆமாண்ணா.